மிக்ஜாம் புயலால் சென்னை கடற்கரைக்கு வந்த அரிய வகை உயிரினங்கள் தொட்டால் விஷத்தாக்குதல் நடத்தும் என்று எச்சரிக்கை. சென்னை கடற்கரையில சில அரிய வகை ஆழ்கடல் உயிரினங்களை பார்த்த ஒரு இயற்கை ஆர்வலர் பயங்கரமா நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. காரணம், அந்த உயிரினங்கள் விஷத்தன்மை கொண்டவை அப்படிங்கிற ஒரு காரணத்தினாலதான். சரி, ஆழ்கடல்ல மட்டுமே இருக்கக்கூடிய இந்த அரிய வகை உயிரினங்கள் எப்படி கரைக்கு வந்துச்சு, இதனால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்ன, ஆபத்தானவையா இல்ல ரொம்ப சாதுவான உயிரினங்களா அப்படிங்கறத பத்தி இந்த தொகுப்புல நாம பார்க்க போறோம். You guys, அந்த வகையில விஷத்தன்மை கொண்ட கிளாக்கஸ் அட்லாண்டிகஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நீலக்கடல் டிராகன், அப்புறம் ப்ளூ பட்டன் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டு அரிய வகை கடல்வாழ் உயிரினங்கள் சென்னை பெசன்ட் நகர் கடற்கரையில் இருக்கக்கூடிய அந்த புரோக்கன் பிரிட்ஜ், அதுக்கப்புறம் அஷ்டலட்சுமி கடற்கரைக்கு இடைப்பட்ட பகுதிகளில் காணப்பட்டதா என்விரோமெண்டலிஸ்ட் ஃபவுண்டேஷன் ஆஃப் இந்தியா அப்படிங்கிற அமைப்பை சேர்ந்த ஸ்ரீவத்சன் ராம்குமார் அப்படிங்கிற ஒரு நண்பர் ஊடகங்களுக்கு பேட்டி கொடுத்திருக்காரு. பலரும் அதை வேடிக்கை பார்த்துட்டு என்னமோ ஏதோ அப்படிங்கிற ஒரு மனநிலையில அதை விட்டுட்டு போயிட்டாங்க. ஆனா இந்த உயிரினங்கள் பத்தின முக்கியத்துவம் தெரிஞ்ச இந்த நண்பர் என்ன சொல்லியிருக்காரு, ரொம்ப விரிவா சில பல விளக்கங்களை கொடுத்திருக்காரு. அதாகப்பட்டது, நூற்றுக்கணக்கான உயிரினங்கள் இறந்து கரை ஒதுங்கின அந்த ஒரு சுச்சுவேஷன்ல சில உயிரினங்கள் உயிரோடையும் இருந்திருக்கு. இந்த மாதிரி உயிரினங்கள் மனிதர்கள் உட்பட மற்ற உயிரினங்கள் கிட்டையும் தன்னோட விஷத்தை வந்து ஆஹ் பரப்பக்கூடிய ஒரு ஆற்றல் படைச்சவை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இருந்தாலும் உயிரிழப்புகளை ஏற்படுத்தக்கூடியவை அல்ல, அதை வந்து நீங்க மைண்ட்ல வச்சுக்கணும், ஆறுதல் தரக்கூடிய செய்தி அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, குறிப்பா ப்ளூ பட்டன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த உயிரினம் பட்டன் மாதிரி ஒரு வடிவத்துல காணப்படுது. இது ஜெல்லி மீன் மாதிரி ஒரு உயிரினம் தான். அதுலயும் குறிப்பா இதனோட எச்சங்களை கடற்கரையில அடிக்கடி நாமளும் பார்த்திருப்போம். ஆனா வினோதமா தோற்றமளிக்கக்கூடிய ப்ளூ டிராகன் ஆழமான பெருங்கடல்கள்ல மட்டும்தான் வசிக்கும் அப்படின்னு சொல்றாங்க கடல்சார் சம்பந்தப்பட்ட ஆராய்ச்சியாளர்கள். அப்படி இருக்கிறப்போ இந்த மாதிரி உயிரினங்களை பார்க்கறது ரொம்ப அபூர்வமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி உயிரினங்கள் பார்க்கறவங்கள ரொம்ப அப்படியே கவர்ச்சிகரமா டக்குன்னு சுண்டி இழுக்கிற மாதிரி அழகான நிறத்துலதான் இருக்கும். இப்ப சொல்வாங்கல்ல அழகு ஆபத்தானதுன்னு, அதுக்கேற்ற மாதிரிதான். உதாரணமா மேல்புறத்துல அடர் நீல நிறத்திலையும் உட்புறத்துல சில்வர் கலர்லயும் இந்த உயிரினம் கண்ணுக்கு நமக்கு தெரியும். இந்த மாதிரி உயிரினங்கள் பெரும்பாலும் அப்படியே டீம் டீமா அங்கங்க குரூப்பா தான் இருக்கும். அதனால இவைகள் என்ன சொல்றோம், நீல கடற்படைகள் அப்படின்னு செல்லமா நாமளும் சொல்றோம். தமிழ்நாட்டு மீனவர்கள் இத விஷ கடல் நத்தை அப்படின்னு பேர் வச்சு அழைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம தமிழ்நாடு வனத்துறையோட வனவிலங்கு காப்பாளர் பிரசாந்த் அப்படிங்கிற நண்பர் சொல்றப்போ, இந்த உயிரினங்கள் மிக்ஸாங் புயல் காரணமா ஆழ்கடல்ல இருந்து கடற்கரைக்கு வந்திருக்கலாம். பொதுவாவே புயல் ஏற்படக்கூடிய காலகட்டத்துல இந்த மாதிரியான அரிய வகை கடல்வாழ் உயிரினங்கள் கரைக்கு வந்துறதும் போறதும் இயல்பான ஒரு விஷயம்தான். இருந்தாலும் ப்ளூ டிராகன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அரிய வகை உயிரினம் கடற்கரைக்கு வருது அப்படிங்கிறது அரிதிலும் அரிதா பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த மாதிரி உயிரினங்களை மக்கள் தொடாமல் இருக்கிறதா ரொம்ப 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 நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அறிவுரை கொடுத்திருக்கிறாரு. இருந்தாலும் கண்டுபிடிக்கப்பட்ட இந்த இரண்டு உயிரினங்களும் விஷமும் ஆபத்தானது இல்ல அப்படின்னு மத்திய உவர்நீர் மீன் வளர்ப்பு நிறுவனத்தினுடைய ஓய்வு பெற்ற முதன்மை விஞ்ஞானி வி எஸ் சந்திரசேகரன் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம blue button man of war அப்படிங்கிற செயல்முறையை பயன்படுத்துது. அதாவது அதனை தற்காத்துக்கணும், அதாவது தன்னைத்தானே ஆபத்துல இருந்து காப்பாத்திக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தன்னை யாராவது தொட்டாங்கன்னா கொட்டுறதுக்கு முன்னாடி தன்னுடைய அந்த உடல் உறுப்புகளை பயன்படுத்துது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதாவது தேனீக்கள் எல்லாம் இப்படி தொட்ட உடனே டபக்குன்னு நம்மளை கொட்டுது, அந்த மாதிரி இந்த உயிரினங்கள்லாம் பாத்தீங்கன்னா தொட்ட உடனே டபக்குன்னு நம்மளை வந்து கொட்டுமா, அதனால மண்டையில எல்லாம் பணியார மாதிரி வீங்கிருமா அப்படின்னு நீங்க கேட்காதீங்க, சத்தியமா எனக்கே தெரியாது. அப்புறம் இந்த மாதிரி இந்த ப்ளூ பட்டன் அப்படிங்கிற இந்த கடல்வாழ் உயிரினத்தை நம்ம தொட்டோம் அப்படின்னா தோல்ல வந்து எரிச்சல் வரும், தடிப்புகள், அதுக்கப்புறம் கொஞ்சம் அரிப்பு, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. கூடவே வலியும் இருக்கும் அப்படின்னும் அவர் வந்து நமக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கிறாரு. விஷம் ஆபத்தானதா இல்லாட்டாலும் கூட அந்த மாதிரி கடல்வாழ் உயிரினங்களை நம்ம தொடாம இருக்கிறதா ரொம்ப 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 நல்லது அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இந்த இரண்டு உயிரினங்களும் தொடர்ந்து கரையோரத்துல தங்குச்சு அப்படின்னா அந்த உயிரினங்கள் இறந்துரும், கரையில பகல் நேர வெப்பநிலையை அந்த உயிரினங்கள்னால தாங்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இந்த இரண்டு உயிரினங்கள் சென்னை பெசன்ட் நகர் கடற்கரையில கண்டறியப்பட்டிருக்கக்கூடிய இந்த நேரத்துல கண்டிப்பா வங்கக்கடலோட கரையோரத்துல இருக்கக்கூடிய தமிழ்நாட்டின் பல கடற்கரை, அதாங்க இந்த பீச்சுன்னு சொல்லுவல, அந்த பீச்சுகள்லயோ இந்த உயிரினங்கள் கரை ஒதுங்கி இருக்கலாம் அப்படின்னு நாங்களும் நம்புறோம். அதனால பீச்சுக்கு போயிட்டு வரக்கூடிய மக்கள், குழந்தைங்க எல்லாருமே ரொம்ப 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 பத்திரமா தண்ணியில விளையாடுறது நல்லது அப்படின்னு அறிவுரையும் கொடுத்திருக்காரு.